வாட்ஸ்அப்பில் 24 மணி நேரமும் தானாகவே உங்கள் வாடிக்கையாளர்களுக்கு பதிலளிக்கும் ஒரு chatbot பற்றி நீங்கள் நினைச்சு பார்க்குறீங்களா? இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பை ஓப்பன் ஏஐயுடன் எப்படி இணைப்பது மற்றும் 25 ஆம் ஆண்டில் Callbell பயன்படுத்தி உங்கள் உரையாடல்களை தானியக்கமாக மாற்றுவது பற்றி காண்பிக்கின்றேன். AJAAP நீ வாட்ஸ்அப்பை ஓப்பன் ஏஐயுடன் எப்படி இணைப்பது, Callbell பயன்படுத்தி ஒரு chatbot எப்படி அமைப்பது மற்றும் பதில்களை தானியக்கமாக மாற்றி வாடிக்கையாளர் அனுபவத்தை எப்படி மேம்படுத்துவது என்பதை பற்றி கற்றுக்கொள்வீர்கள். தொடங்குவோம். முதல் கட்டமாக Callbell உடன் நமது வாட்ஸ்அப் வணிகம் API கணக்கை இணைக்க வேண்டும். இதன் மூலம் நீங்கள் உங்கள் சந்தாதாரர்களுடன் நடக்கும் அனைத்து கருத்துக்களை ஒரே தளத்தில் நிர்வகிக்கலாம் மற்றும் ஓப்பன் AI மூலம் பதில்களை தன்னிச்சையாக செய்யலாம். இந்த இரண்டு தளங்களை ஒன்றிணைப்பதற்கான படிகள் என்ன? முதலில் உங்கள் பயனர் பெயர் மற்றும் கடவுச்சொல்லை உள்ளீடு செய்து Callbell இணையதளத்தை அணுகவும். அதன் பிறகு அமைப்பு என்பதை கிளிக் செய்கிறோம். இங்கு நீங்கள் சேனல்கள் பகுதியில் கிளிக் செய்து WhatsApp Business API ஐ தெரிவு செய்வீர்கள். பிறகு ஒரு புதிய சேனலை சேர்க்க கிளிக் செய்க. இங்கு நீங்கள் இந்த இணைப்புக்கு தர விரும்பும் பெயரை உள்ளிடுவீர்கள் மற்றும் ஃபேஸ்புக் கணக்கில் இணைக்கவும் என்ற பொத்தானை அழுத்துகிறோம். உங்க வாட்ஸ்அப் கணக்கை இணைக்கப்பட்டு உங்கள் நிறுவனத்தின் பெயர், தொழில், நீங்கள் பயன்படுத்தவிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் இந்த இணைப்பு கேட்கும் அனைத்து தகவல்களையும் சேர்த்து நடவடிக்கைகளை பின்பற்றி செய்து முடிந்துவிட்டது. இப்போது நீங்கள் உங்கள் உரையாடல்களை Callbell இல் மேலாண்மை செய்யலாம். இப்போது மந்திரம் வந்துவிட்டது. எங்களின் chatbot வாட்ஸ்அப்பில் இயல்பாகவும் தானியக்கமாகவும் பதிலளிக்க ஓப்பன் AI ஐ ஒருங்கிணைக்க. ஆனால் அதற்கு முன்னால் ஒரு chatbot ஐ உருவாக்க வேண்டும். பாட் பகுதியில் சென்று எங்கள் வாடிக்கையாளர்களுடன் chatbot எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை ஒரு அடிப்படை ஆனால் புத்திசாலித்தனமான வடிவமைப்பு உருவாக்க வேண்டும். அதன் பிறகு ஓப்பன் AI ஐ அமைக்க எங்களுக்கு தேவைப்பட்டால் நாம் இப்படி செய்வோம். முதல், ஓப்பன் AIக்கு API டோக்கனை அதன் வலைத்தளத்தில் தேடி உருவாக்கி நகலெடுக்கிறோம். இந்த சாவியை ஓப்பன் AI இணையதளத்திற்கு சென்று பெற முடியும். ப்ரொஃபைல் கிளிக் செய்து பின்னர் API விசைகள் என்பதில் சொடுக்க வேண்டும். இங்கே நமது கணக்கை கோலாபுடன் இணைக்க API விசையை உருவாக்கலாம். பின்னர் கோலாப் இல் chatbot பிரிவில் செல்ல வேண்டும். முன்பு உருவாக்கிய கலாச்சாரத்தை தேடி நமது chatbot பிரிவிற்கு சென்று எங்கு நமது AI ஐ உருவாக்க விரும்புகிறோமோ அங்கே செல்கிறோம். ஆனால் நீங்கள் இன்னும் பாட்டை உருவாக்கலை என்றால் அதை எப்படி செய்வது அப்படின்பதை விளக்குகிறேன். முன்னர் நீங்கள் அதை உருவாக்கலை என்றால் மட்டும். இங்கே நாங்கள் எங்கள் வாடிக்கையாளர்களுக்கு பதிலளிக்கும் வகையில் தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் அமைத்து சேட்டிப்பாட்டை உருவாக்குவோம். எங்கள் வடிகட்டுப்பாட்டில் எந்த பகுதியில் வேண்டுமானாலும் ஓப்பன் AI நடவடிக்கையை சேர்க்கலாம் என்பதை எம்மணி கொள்ளுங்கள். இது குறிக்கும் பொருள் செயற்கை நுண்ணறிவு எப்போதும் செயல்பட முடியும்.
இந்த விஷயத்தில் எந்த கிளையின் மீது பயனரை வழிநடத்தப் போகிறோம் என்பதை தீர்மானித்தவுடன் நாங்கள் AIயை கூடுதலாக சேர்க்கிறோம். ஆனால் நீங்கள் இதை பயன்படுத்தி AIயை தொடக்கத்தில் சேர்க்கலாம். பயனரை எங்கு அனுப்புவது என்பதை AI தீர்மானிக்கச் செய்யலாம். இப்போது முக்கியமான படி வருகிறது. உங்கள் வாடிக்கையாளர்களை AI கொண்டு கவனிக்க அமைக்க வேண்டும்.
இப்போது நாம் செய்ய வேண்டியது ஓப்பன் AI மேல் ஒரு விருப்பத்தை உருவாக்குவதே ஆகும். இதில் நாம் ஓப்பன் AI இல் முன்பு எடுத்த அதே API டோக்கனை சேர்க்க இருக்கிறோம்.
அதன் மீனியை நம்ம ப்ராம்ப்ட் செருக வேண்டும். இந்த ப்ராம்ப்ட் எங்களோட திசுபோத்தின் ரசிய அனைத்து தகவல்களையும் கொண்டிருக்கும். அவற்றின் மூலம்
தயாரிப்புகள் மற்றும் சேவைகள் வழிகாட்டலுக்கான அறிவுறுத்தல்களும் பயனர்களை எப்படி கையாள வேண்டும், செயல்முறைகள் மற்றும் நிபந்தனைகள் எல்லாம். வெப்ஹூக் நிபந்தனைகளை அமைப்பது மிகவும் முக்கியமானது. அங்கு பயனர்களின் மற்றும் செயற்கை நுண்ணறிவின் கடைசி வெற்றிகரமான பதில் சேமிக்கப்படும். இந்த வெப்ஹூக் மூலம் வெப்ஹூக்கில் நீங்களே அமைத்துள்ள நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்பட்டால் AI பயனர்களை வேறு சேலைகளில் அனுப்ப முடியும். இறுதியாக நாம் ஐஏ நமக்கு கலந்துரையாடலின் கடைசி செய்தியையா அல்லது முழு உரையாடலையா பகுப்பாய்வு செய்ய வேண்டும் என்று விரும்பினால் பகுப்பாய்வு முறையை தேர்வு செய்கிறோம். எப்படி இருந்தாலும் இந்த பகுதியை மிகவும் சிக்கலாக கண்டால் இந்த வீடியோவின் விளக்கத்தில் இதை பற்றி பெரிதும் விரிவாக உள்ள வீடியோவை உங்களுக்காக விடுவிக்கிறேன். இந்த chatbot சந்தேகங்களுக்கு பதிலளிக்க ஆனதட்டைண்டுகளில் கட்டுப்படுத்த இன் முயசோச்சி ஜாது கலச்சாடாஸ் ஆகியவற்றை புரிந்து கொள்ள இயலும். உங்கள் chatbot அனைத்தும் சரியாக செயல்படுகிறதா என உறுதி செய்ய அதனை பிரயோகித்து பார்க்கவும். உடனடியாக பேசாமல் உரையாடல்களை தனிப்பயனாக்க, உரையாடல் சுருக்கம் உருவாக்க அல்லது VIP பாட் உருவாக்க அதை மேம்படுத்தவும். இதுவெல்லாம் நேரடி முகவர்களின்றி செயல்திறனும் வாடிக்கையாளர் அனுபவமும் மேம்படும். இறுதியாக கூகுள் என்பது உங்கள் வாடிக்கையாளர்களோடு பேசுவதற்கான ஒரு தளம் என்பது நினைவில் கொள்ளுங்கள். இது உங்கள் விற்பனை மற்றும் ஆதரவு குழுவோடு எங்கு இருந்தாலும் பேச உகந்தது. இதில் பல அம்சங்கள் உள்ளன என்னும் வேறு வெவ்வேறு முகவர், சாடிக்கு ஆகியவையுடன் இணக்கப்பாடுகள், வாட்ஸ்அப் கடை, பெரிதாக மின்னஞ்சல் செய்தி பரிமுறைக கட்டமைப்பு, வாட்ஸ்அப் மற்றும் பல்லாயிரக்கணக்கான மற்ற சமூக ஊடகங்களுடன் ஒருங்கிணைப்பு ஆகியவை அடங்கும்.